அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா இந்த குரு பெயர்ச்சியில தனுசு ராசி அன்பர்களுக்கு எப்படி இருக்க போகுது?
நிச்சயமா மேம். தனுசு ராசியை பொறுத்த வரைக்குமே ரொம்ப சூப்பராக இருக்க போதுன்னு தான் சொல்லலாம். கிட்டத்தட்ட இவர் வந்து காலபுருஷனுக்கு 9ஆம் இடம், இது வந்து களத்திர குருவாக வர்றாரு.
ம்.
அப்போ இருக்கிறதுலே ஜாக்பாட்.
ம்.
ஏன்னா ரொம்ப சூப்பரான ஒரு விஷயம்னு சொல்லியிருக்கோம், எடுத்தோடனே சொன்னோம்.
ஆமாம். ம். எடுத்தோடனே சொன்னோம். ம்.
நிச்சயமா. ஏன்னா குருவினுடைய பார்வை வந்து சிறப்பு பார்வையாக படக்கூடிய 7ஆம் பார்வையாக பார்க்கக்கூடிய இடம் அப்படிங்கும்போது இவங்களுக்குமே வந்து அவங்களுடைய கல்யாண
ம்.
வாழ்க்கை சம்மந்தப்பட்ட பேர் கூட இருக்கக்கூடிய நிலைகள், எனக்கு வந்து கல்யாணம் ஆகுமா அப்படின்னு ஒரு கவலை இருக்கவங்களுக்கு அந்த டைமில் வந்து தனுசு ராசிக்காரங்களுக்கு கல்யாண யோகம், மங்கள காரியம் அப்படிங்கிறது நடக்க போகுதுப்பா அப்படின்ற மாதிரி ஒரு சந்தோஷமான நிகழ்வு அப்படிங்கிறது கண்டிப்பாக உண்டு.
ம்.
ஸோ இவங்களை பொறுத்த வரைக்கும் எப்படி இருக்க போகுது அப்படின்னா, இந்த குரு இங்கே வரும்போது இவர் என்ன மாதிரி எதிர்பார்க்குறாரோ அதே மாதிரியான ஒரு பொண்ணு கிடைக்கும்.
ம்.
என் கேரக்டரும் அப்படியே இருக்குது, அந்த பிள்ளை கேரக்டரும் அப்படியே இருக்குது, ரெண்டு பேரும் ஒத்து போகிற மாதிரி இருக்கும்பா அப்படிங்கிற மாதிரியான ஒரு லைஃப் அப்படிங்கிறது அழகாக கிடைக்க போகுது.
அப்படியே இருக்கு. ம்.
களத்திரம் சொல்லக்கூடிய விஷயம் பார்க்கும்போது இவங்களுக்கு திருமண வாழ்க்கையில் நல்லது அப்படிங்கிறது டெஃபினட்டாக உண்டு.
ம்.
நிறைய வந்துட்டு இந்த எடுத்தோடனே பேசும்போதே பார்த்தீங்க அப்படின்னா அந்த பிள்ளைங்களாம் லவ் பண்ணுற பிள்ளைங்க எப்படி பேசுவாங்கன்னா, நான் வந்து ஒரு ஹனிமூன் ட்ரிப்பை இப்படி தான் வச்சுக்கணும் அப்படின்ற அளவுக்கு ஆசையாக பேசுவாங்கள்ல, இந்த ட்ரிப்பை பற்றின விஷயங்கள் நிறைய பேசக்கூடிய நேரமாக இருக்கும் அது.
<laughs> ஆ. ம்.
அந்த அளவுக்கு வந்து ரொம்ப அந்யோன்யமாக இருக்கணும்னு ஆசைப்படக்கூடிய பிள்ளைகளாக இருப்பாங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் என்னென்னா அந்த ஒரு புரிதல் அப்படிங்கிறது மட்டும் ரொம்ப முக்கியம்.